வணக்கம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தோம்னா கழுத்து வலிக்குது, கையெல்லாம் ஒரு மாதிரி விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கழுத்து வலி அப்படின்னா சாதாரண கழுத்து வலியாக இருக்காது. இப்போ டாக்டர்கிட்டயோ நம்ம வந்து ஏதாச்சும் பார்த்தோம்னா வந்து ஒருவேளை வந்து சர்விக்கல் ப்ராப்ளமாக இருக்கலாம். சர்விக்கலுங்கிறது நம்மளுடைய அந்த 7 எலும்பு, கழுத்தெலும்பு 7 எலும்பு. இப்போ இயல்பாக நம்ம வந்து சாதாரணமாக வந்து கழுத்தெலும்பு C1 C2ன்னு சொல்லுவாங்க. சர்விக்கல் 1 அண்ட் சர்விக்கல் 2, இது ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், மற்ற எலும்புகளையும் வித்தியாசமாக இருக்கும். அந்த சர்விக்கல் 1 அண்ட் 2ங்கிறது அட்லஸ் அண்ட் ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து முன்னாடியெல்லாம் இப்படி நம்ம நல்ல கழுத்து திருப்பி பார்ப்போம், நல்ல கழுத்து திருப்பி பார்ப்போம். எல்லா விஷயங்களும் இப்போ தேட்டரில் படம் பார்த்தாலும் நல்ல கழுத்து திருப்பி பார்க்குற மாதிரியான இருந்துச்சு. இப்போது நம்ம எல்லா பார்வையுமே வந்து சுற்றி நடக்கிறது எதுவுமே நம்ம கவனிக்காமல் போனதுனால நம்மளுடைய கழுத்து ரொட்டேட் பண்ணுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரொம்ப நேராவாக பார்க்குறோம், ரொம்ப நேரோவாக பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப எதெல்லாம் நேரோவாக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம வந்து ஒரு மொபைல் இப்படி பிடிச்சிட்டு பார்க்குறப்போ இப்படி குமிஞ்சு இப்படி பார்ப்போம். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து சிங்கிள் கர்வாக இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போது இதில் எந்த டேர்னிங்குமே இருக்காது. அதில் ஒரு சின்ன கம்ப்ரெஷன் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு இயல்பாக வந்து கிச்சன் ஸ்லாப் வந்து ரொம்ப கொஞ்சம் உயரமாக இருக்கும் அல்லது சரியாக இருக்கும். இன்னைக்கு வர பாத்திரங்களுடைய உயரம் முன்ன பின்ன இருக்கிறதுனால அவங்க இருக்கிற உயரத்தை விட அந்த இயல்பை விட அவங்க ரொம்ப தூக்கி வச்சுக்கிட்டு ஏதாவது செய்ய வேண்டியது இருந்துச்சுன்னா கழுத்தினுடைய அந்த ஸ்ட்ரக்சர் வந்து மாறிக்கும். இந்த காலர் போன் சொல்லக்கூடிய இந்த போன் வந்து கொஞ்சம் மேலே போயிடுச்சுனாவே கழுத்தெலும்பு கொஞ்சம் திரும்புறதுக்கு அதிகமான வந்து வாய்ப்பு இருக்கும். இயல்பாக இன்னைக்கு நிறைய பேர் வந்து எல்லாத்து வீட்லையும் லேப்டாப்பு, மொபைலு. அப்போ அந்த லேப்டாப்போ அல்லது கம்ப்யூட்டர் பயன்படுத்தும் போது மவுஸ் பயன்படுத்துவோம். அப்போது அவங்களோட உயரத்துக்கு தகுந்த மாதிரியான அந்த இடத்துல அவங்க வந்து அந்த மவுஸை வந்து பயன்படுத்தாமல், அப்போ அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன் எதுவோ வேற இடத்துல மவுஸை மாற்றி பயன்படுத்தும் போது இந்த காலர் போன் அப்படிங்கிறது கொஞ்சம் ட்விஸ்ட் ஆயிடுச்சுன்னா கூட இந்த இடத்துல பெயின் வர ஆரம்பிச்சுன்னா அது வந்து சர்விக்கல் வந்து பெயினாக இருக்கும். இப்போ இது எல்லாத்துக்குமே இயல்பாக நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரியான சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது சாதாரணமாக நம்ம வந்து இந்த கழுத்து சுத்துற இந்த எக்ஸசைஸோ அல்லது வேற எதுவுமே செய்யாதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இதைய ரொம்ப கவனிக்காம கழுத்து வலியோட தொடர்ச்சியாக வந்து எல்லா வேலைக்கும், கிச்சனில் இருக்கிற வேலையாகட்டும் ஆஃபீஸில் இருக்கிற வேலையாகட்டும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற தசை இறுகி ஏதாவது சிக்கல்கள் வரலாம். அதனால வருமுன் காப்போம் அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி கழுத்து வலி இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான எக்ஸசைஸ் செய்யலாம், அந்த எக்ஸசைஸ் செஞ்சா எப்படி கழுத்து வலி கம்மியாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்படி வந்து கழுத்து வலி இருக்கிறவங்க வந்து ஹார்ட் சர்ஃபேஸ்ல தரையிலையோ அல்லது வெறும் தரையில அல்லது கட்டில் மேல பெட் இல்லாம படுக்கணும். ஃபர்ஸ்ட் ரூல் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து இந்த கழுத்து பகுதிக்கு கீழே நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் பாட்டில் அளவுக்கு ஒரு துண்டை சுருட்டி வைக்கலாம்.
அப்படி படுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் இப்படி படுத்திருந்தா போதும். செகண்ட் எக்ஸசைஸ் வந்து நேரா நின்று மேல சீலிங் வந்து பார்க்கணும், அண்ணாந்து பார்க்கணும். அதே மாதிரி மெல்லமா கீழே சின் டவுன், நம்மளுடைய தாடை வந்து நம்மளுடைய கழுத்து ஒட்டுற அளவுக்கு கொண்டு வரணும் ஒண்ணு. ரெண்டாவது அதே மாதிரி கழுத்தை வந்து இடது பக்கமா மெல்லமா ஷோல்டர் வரைக்கும் கொண்டு வரணும். அதே மாதிரி மெல்லமா அதை வந்து வலது பக்கமும் கொண்டு போயிடணும். மூணாவது கழுத்தை அப்படியே ரொட்டேட் பண்ணணும். இந்த ரொட்டேட் பண்ணிட்டு அது ஆப்போசிட் சைட்லயும் ரொட்டேட் பண்ணணும். ஒவ்வொன்றும் மூணு மூணு முறை செஞ்சா போதும்.
ஒருவேளை நான் கழுத்து வலிக்கான சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் 2 வாரம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கம்மியாகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிராஸுக்கு வாங்க. அங்கே Bone Alignment Therapy (BAT) நம்ம வந்து செய்யலாம். அதில் உறுதியாக நமக்கு வந்து கம்மியாகும்.